ஹாய் குட்டீஸ், நான் உங்க லீலாத்த. அடுத்த கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு பிரபல எழுத்தாளருடைய கதையை பார்க்க போறோம். யார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பால புரஸ்கர் விருது பெற்ற ஐயா உதயசங்கர். அவர் எனக்கு பிடித்த ஆசான். அவருடைய கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்கும் ஐயாவை தெரியும்னு நினைக்கிறேன். அவர் நிறைய கதை புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய சிறார்களுக்காக மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கவிதை தொகுப்புகள், சிறார்களுக்கான பாடல் புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஐயாவோட புத்தகங்களை வாங்கி படிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல ஒரு பெரிய லைப்ரரியில உள்ள புத்தகங்களை எல்லாத்தையும் படித்தது போல இருக்கும். சரி குட்டீஸ், கதைக்குள்ள போலாமா? ஐயா எழுதின எந்த புத்தகத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவியல் வெளியீடு வெளியிட்ட கத்தி கப்பல் அப்படின்ற புத்தகத்துல உள்ள மின்னுவின் ஆசை அப்படின்ற கதையை தான் நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போகலாமா குட்டீஸ்?
அந்த மின்னு சுண்டலி தப்பிச்சதே பெரிய விஷயம். ஒரு வினாடி தாமதமா இருந்தா அவ்வளோதான், வெள்ளை பூனை லொபக்குன்னு விழுங்கி இருக்கும். பகல்ல வெளியே வர முடியல. பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, பூனை, நாய், வண்டி, வாகனம்ன்ற ஆபத்து. சரி, இரவுலையாவது உணவு தேடலான்னு பார்த்தா பூனை நாய் தொந்தரவு. என்ன வாழ்க்கை அப்படின்னு யோசித்துக்கிட்டே மின்னு படுத்திருந்துச்சு. அப்போ மின்னுவோட ஃப்ரெண்டு பன்னு வந்து மின்னுவை கூப்பிட்டுச்சு. மின்னு வரலையா? வீட்டு சமையல் அறையில பலகார வாசனை தூக்குது, மாமா சீக்கிரம். மின்னு பண்ணுவை பார்த்து, இல்ல நான் வரல, நீ போ அப்படின்னு சொல்லிருச்சு. ஒரு நிமிஷம் மின்னுவ பண்ணு குறுகுறுன்னு பார்த்துட்டு ஓடிருச்சு. மின்னு யோசிச்சுச்சு, இனிமே நம்ம இரவுல போய் சாப்பிட இற தேடக்கூடாது, பகல்ல தான் போய் நல்ல கம்பீரமா போகணும். அது மட்டும் இல்ல, யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது. பூனை மாதிரி வாழை ஆட்டிக்கிட்டு ஒய்யாரமா நடக்கணும். மின்னு நினைச்சது எப்படிதான் பூனை தேவதைக்கு தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. சல்லன்னு முன்னாடி வந்து மின்னு முன்னாடி நின்னுச்சு. மின்னுவுக்கு ஒரே ஆச்சரியம். மின்னு, நீ பகல்ல அலையணுமா? உடனே மின்னு உற்சாகமா தலையாட்டுச்சு. உடனே பகலாயிருச்சு. மின்னு தெருவோட ஓரத்துல நின்று அதோட காதுல, இப்போதான் நீ மியான்னு கத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லுச்சு. மின்னு வாயை திறந்து அப்படின்னுச்சு. உடனே அது சின்ன சத்தமா கேட்டுச்சு. தெருவோட அந்த பக்கத்துல இருந்த நாய் திரும்பி பார்த்து அங்க இருந்து பாஞ்சு வந்துச்சு. உடனே மின்னு என்ன செஞ்சுச்சு தெரியுமா? அம்மாடி ஓடுன்னு சொல்லி ஓடி ஒரு சாக்கடை பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு மின்னு வெளியே வந்துச்சு. மறுபடியும் அந்த குரல் கேட்டுச்சு, வாலை உயர தூக்கி வச்சுக்கோ, அப்படியே உடலை ஒயில அசைச்சு முதல்ல முன்னங்கால வைக்கணும், பின்னாடி பின்னங்கால குறுக்க வைக்கணும், அப்படியே மெல்ல நடந்து போ, அதுதான் பூனை நட, இதை எல்லாரும் விரும்புவாங்கன்னு அந்த குரல் சொல்லுச்சு. உடனே அந்த குரல் சொன்னதை கேட்டு மின்னு வாழை லைட்டா மேல தூக்குச்சு. நுனிவால் மட்டும்தான் ஆடுச்சு. உயரம் வர மாட்டேங்குன்னு அடம் பிடிக்குது இந்த வால் அப்படின்னு சொல்லிட்டு உடலை மட்டும் லைட்டா தூக்கிட்டு, கால் குட்டையா இருந்துச்சா பாவம் அதால தூக்க முடியல, சரி விடு நடக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்து பார்த்துச்சு. பின்னங்கால் முன்னங்கால்ல முட்டி கீழே விழுந்து சாட்டி போன மாதிரி உருண்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியா எழுந்திருச்சுச்சு. இனிமேதான் முக்கியமான வேலை இருக்கு, நீ பதுங்கி இருந்து எலிய பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லுச்சு. மின்னுவுக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. என்னன்னா நாம பூனை மாதிரி நடிச்சாலும் எலி வந்து என் உறவினர் இல்லையா, நானும் ஒரு எலி இனம் தானே அப்படின்னு சொல்லி மின்னு அதிர்ச்சியில, என் உறவினரையே நான் கொல்லணுமா, என்ன சொல்ற, அது என்னால முடியாது அப்படின்னு சொல்லி மின்னு ஒரே கத்தா கத்துச்சு. உடனே தேவதை சொல்லுச்சு, இப்ப புரியுதா மின்னு, இயற்கையில ஒவ்வொரு உயிரும் எப்படி நான் வாழணும், எதை சாப்பிடணும், எப்ப இரை தேடணும், பகல்லையா நைட்லையா அப்படின்னு சொல்லி பரிணாம வளர்ச்சி அடையும் போது கற்றுக்கொள்றாங்க. யாரும் யாரை பார்த்தும் பொறாம கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி பூனை தேவதை மின்னு கிட்ட சொல்லுச்சு. மின்னுவுக்கு ஏதோ புரிஞ்சது போல தலையாட்டுச்சு. அப்போ ஒரு சத்தம் வந்துச்சு. என்ன சத்தம் தெரியுமா? உனக்கு பின்னால ஒரு பூனை உன்னை பிடிக்க பாய போகுது மின்னு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சு. அவ்வளவுதான், மின்னு ஒரே பாய்ச்சல பாஞ்சு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அது பாவம் மின்னுக்கு வயிறு பசிச்சுச்சா. அங்க பார்த்தா பண்ணு வாயில வடையோட மின்னுவுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த மின்னுவுக்கு ஒரே சந்தோஷம். ஐ சக்கா ஐ, பண்ணு வடையா எனக்கு கொஞ்சம் தரியா அப்படின்னு சொல்லி கேட்டு மின்னுவும் பண்ணுவும் வடைய ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. குட்டீஸ், கதையை கேட்டீங்களா? மின்னுவோட ஆசை என்னன்னு தெரிஞ்சிச்சா இப்ப உங்களுக்கு? சரி குட்டீஸ், ஓகே, அடுத்த கதையோட அத்தை உங்களை சந்திக்கிறேன். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, ஸ்டாப் ஸ்டாப். எப்பயும் அத்தை என்ன சொல்லுவேன்? ஆ, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே குட்டீஸ், பாய்.